AstroTvanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசு வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஆனி மாதம் பதினாறாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு, மூன்றாம் இடத்திலே சனி பகவான், நான்காம் இடத்திலே சுக்கிரன், ஐந்தாம் இடத்துல சூரியன் புதன், ஆறாம் இடத்துல குரு, அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜூன் ஆறாம் தேதி பாருங்கள் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அதே ஜூன் ஆறாம் தேதி புதன் பாருங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் பாருங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் பாருங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது அஷ்டலட்சுமி யோகம் கொடுக்குங்க. அதாவது பண வரவுல நல்ல ஒரு திருப்தியை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் பாருங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் தான் இருப்பார். அப்போ மகர ராசிக்காரர்கள் தொட்டதெல்லாம் இனிமேல் வெற்றியில் முடியுங்க. அதே போல் போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த ஒரு யோகங்க. அதாவது போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் அமர முடியும் இந்த உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் வேலையாட்கள் வச்சு வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். புது வேலையாட்கள் அமைவார்கள். இந்த கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். முக்கியமாக உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சி வெற்றியில் முடியுங்க. அப்போ பாருங்கள், மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி வலுவாக மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ரொம்ப சிறப்புங்க. இந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். மகர ராசிக்காரர்கள் இந்த மூன்றாம் இடத்தை விட்டு நான்காம் இடத்துக்கு போகிறதுக்குள்ளே பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் இருக்குது. உங்களுடைய முயற்சி தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாதம் பாருங்கள் சுக்கிரன் வந்து ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக நான்காம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது பாருங்கள் கட்டின வீடாகவே வாங்க முடியும். புதுசாக இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வீட்டுக்கு போர் போடுறது, இது போன்ற அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் சுக்கிரன் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். பொதுவாக சுக்கிரன் பாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதி. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க நான்காம் இடத்துல அமர்ந்து தன்னுடைய வீட்டை பத்தாம் வீட்டையே பார்க்குறார். புதுசாக ஒரு சிலருக்கு தொழில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் புது வேலை கிடைப்பதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். புண்ணியஸ்தல யாத்திரை செல்ல முடியும். அப்போ உங்களுடைய பெயர் புகழ் இதெல்லாம் அதிகரிக்குங்க இந்த ஜூன் மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு. என்ன பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனால் நிறைய அதிர்ஷ்டங்கள் உண்டு அப்படின்னு சொல்ல முடியும்.
அதே போல் பாருங்கள், செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். செவ்வாய் வந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையும் தான் உங்கள் ராசியை பார்ப்பார். அந்த செவ்வாய் வீட்டில் பாருங்கள் சுக்கிரன் இருக்கிறார். அப்போ ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையும் பாருங்கள் அமோகமான பணப்புழக்கம் ஏற்படும். இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஆறாம் தேதி வரையும் பாருங்கள் ஒரு அதிர்ஷ்டமான காலம் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா சுக்கிரன் அந்த வீட்டுக்குடைய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்குறாரு. இன்னும் சொல்ல போனால் மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட நான்கைந்து மாதமாகவே உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருந்திருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருந்தார். அப்போ வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் பாருங்கள் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையும் கவனம் செலுத்தணுங்க மகர ராசிக்காரர்கள். வாழ்க்கை துணைவருக்கு பல வகையிலுமே பாருங்கள் கஷ்டங்கள் சிரமங்கள் கொடுக்கும். ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு இருந்த அத்தனை கஷ்டங்களும் மாறிவிடும். அதே போல் நண்பர்களால் சிரமங்கள் ஏற்படும். பயணத்தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையும். அதே போல் ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா ஜூன் மாதம் ஆறு தேதிக்கு பிறகு உங்களுக்கு வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையும் ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் விழிப்பாக போகணும். ஏன் அப்படின்னா செவ்வாய் இரத்தக்காரகன், மேலும் பாதகாதிபதி. அவர் ராசியை பார்க்குறதுனால உடம்புல சின்ன சின்ன காயங்கள் படும். அதே போல் கணவன் மனைக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் சூரியன் பாருங்க மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். அவர் வந்து எட்டாம் அதிபதிங்க. மகர ராசிக்காரர்களுக்கு கொடிய பாவி யாருன்னா அவர் சூரியன் தான். அவர் வந்து ஐந்தாம் இடத்துல கோணமேறி வலுவாக இருக்கிறார். அப்போ உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. புதுசாக ஏதாவது முடிவெடுக்கணும் அப்படின்னா ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு அப்புறம் முடிவெடுப்பது நல்லதுங்க. ஏன் அப்படின்னா எட்டாம் அதிபதி புத்திஸ்தானத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அது பாருங்கள் சரியாக இருக்காது. அப்போ நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு முடிவெடுக்க போகிறீங்க அப்படின்னா ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூர்வீக சொத்தில் பாருங்கள் ஜூன் மாதம் பதினைந்து தேதி வரையும் சில பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு அப்புறம் சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அதாவது மூன்று குடைவனும் எட்டு குடைவனும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வாங்க. அப்போ மகராசி பெண்களுக்கு ஆபரண விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஜூன் பதினைந்து தேதிக்கு அப்புறம் மகராசி பெண்கள் ஆபரண விஷயத்தில் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போதும் பாருங்கள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியில் முடியும். மனசில் தைரியம் இருக்கும். அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். அதே போல் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறை மூலம் அபார வளர்ச்சி கிடைக்கும். மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். அப்போ சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டங்க. ஜூன் மாதம் பதினைந்து தேதிக்கு பிறகு இன்னும் பாருங்கள் பல அதிர்ஷ்டங்களை மகர ராசிக்காரர்கள் பார்க்க முடியும்.
அதே போல் பாருங்கள், புதன் பகவான் உங்களுக்கு மாத ஆரம்பத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஜூன் மாதம் ஆறு தேதிக்கு பிறகு ஆறாம் இடத்துல அமர இருக்கிறார். புதன் ஆறுக்கு போனாலும் பாருங்கள், உங்களுக்கு குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும், சுப செலவுகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் சேர்ந்து ஆறாம் இடத்தில் இருப்பது குடும்பத்தில் திடீர் சுபகாரிய பேச்சுக்கள் பாருங்கள் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பிறகு. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள், மாத கிரகங்களும் சரி வருட கிரகங்களும் எல்லாம் சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு பக்கமும் விழுகிறது. உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திற்கும் விழுகிறது, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்திற்கும் விழுகிறது. அப்போ குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைக்குதுங்க மகர ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு ரெண்டு பக்கமும் குரு பகவானுடைய பார்வை விழுவதனால குரு பகவானுடைய துணையில் உங்களுக்கு பாருங்கள் நல்ல அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு விழுவதனால புதுசாக இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால நல்ல பேச்சாற்றல் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பு தரும், வராத பணமெல்லாம் வந்து சேரும். அதனால் குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைந்தாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு சிறப்பை தரும். அதே போல் மறைமுக வருமானங்கள் நிறைய வந்து சேருங்க ஆறாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது மகர ராசிக்காரர்களுக்கு. அதே போல் ராகு பகவான் பாருங்கள் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுக்கு அபரிதமான பணவரவு கொடுக்குங்க. ஏன்னா ராகுங்கிறது பிரம்மாண்ட கிரகம், பெரிய லெவலில் பாருங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும் ராகு ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருப்பதும் நன்மை தாங்க. எட்டாம் இடத்துல கேது இருப்பது மகர ராசி பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த ஒரு சில பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பாருங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி பலமாக இருக்கிறார். அதனால் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ஜூன் வரையுமே பாருங்கள் அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிக்காரர்கள் இனிமேல் தொட்டதெல்லாம் வெற்றியில் முடியும். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது ஜூன் ஒன்று ரெண்டு மூணு, அதே போல் ஜூன் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் எட்டு ஒன்பது பத்து பதினொன்று, ஜூன் பதினாலு பதினஞ்சு, ஜூன் பத்தொம்போது இருபது, அதே போல் ஜூன் இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.